வாமா வாமா வாமா. இது என்ன சாப்பாடு சேரு என்னத்துக்கு லாய்க்கு? நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி போட்டு. ஆனா உன் பொண்ணு சமையல் பெருங்காய வாசனை தூக்குது பாரு.
எல்லாம் அம்மா நான் சொல்லி கொடுத்தது.
என்னைக்கே சாப்பிடலாமான்னு தோணுது. யார் நீ?
என் பெரிய சொம்பெல்லாம் இல்லையா?
எங்க அம்மா எப்பவுமே பெரிய சொம்பு தான். அது வரல.
என்ன
இப்போ அது எங்க அம்மா கைக்குன்னுக்கிறாங்க. கை கைவினாங்க,
உக்காந்து குழந்தை உன்னை யாருங்க கூப்பிடலங்க.
கைவிட்டாங்க. இப்போது பீடத்தை கீழே போட போறாங்க. இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
பீடன்னா
பீடம் என்றால் பட்டசு போட்டு விட்டார்கள். இப்போது இலையை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இலையில் தண்ணி தெளித்து கொண்டிருக்கிறார்கள். இலையை ஏன் தண்ணி தெளிக்கிறாங்க தெரியுமா?
ஏன் அது பாரம்பரியமா பண்றதுடா அதெல்லாம் வேற ஏன்?
அதெல்லாம் கிடையாது. இலையில ஏன் தண்ணி தெளிக்க என்ன கேளு. இந்த காக்காலாம் பேணு வைக்கும், அது தொடங்கிது தான்.
ஐயோ ஐயோ கடவுளே, நல்லவங்களா திரு திருன்னு சாவறாங்கடி.
அப்போ ஏம்மா நீ சாவல? சரிம்மா. கும்பத்தை கொட்டி விட்டார்கள். கும்பத்தை கொட்டி விட்டு அது ஏதோ மிதந்துங்குது.
கருவேப்பிலடா அது.
கருவேப்பலை.
என்ன சரிம்மாண்ணா? என்னடி இது? ஐயோயோ பட்டாண்டி நானு.
ஆமா, ஏதோ ஒன்று விடுமா, அதை விடுமா. ஆமாம், அது என்ன வேப்பலை?
கருவேப்பிலை அது.
கருவேப்பிலை.
ஆமா.
குழந்தை எப்போ பிறக்கும்?
ஆ
குழந்தை எப்போ பிறக்கும்?
ஏன்?
கரு வேப்பலை.
ஐயோ கருவே புள்ளக்குது.
ஆ,
என்ன குழம்பு?
சாம்பாருமா.
சாம்பாரா? எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு. ஒரு ஆட்டுக்காரி கோழிக்காரி போட்டா காய்ச்சி வச்சு காந்துட்டு போனா. ஆமாம்,
ஐயோ கடவுளே, நான் எப்படி சாப்பிடுறது?
வயலுத்தும் எப்படி சாப்பிடணும்?
ஏ சாம்பாரே பிடிக்காது எனக்கு.
ஆ சரி விடு, எப்படின்னா ஒன்று போட்டு தரல. இப்போ அது எங்கள் அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது செணரப் போகிறார்கள்.
செனரா
செணர் என்றால் செணர். இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையை ஜேசிபி வாய லாரி.
ஆமா, பொம்பளைக்கு பொம்பளை தான் எதிரியாக்கிறாளுங்க.
ஓ, அவங்க நல்லா சிரிக்கிறாங்கம்மா.
ஒரு அச்சை அடக்கிறக்காத ஒரு பொம்மை நாட்டிங்களுக்கு என்ன சொல்ற?
மோ, அவங்க நல்லா சிரிக்கிறாங்கம்மா. என்ன சொல்ற?
என்ன அப்படியா எக்காலம் காட்டிக்கின்னு சிரிக்கிறது?
ஆ ஆ அப்படியே சிரிக்கிறது. கம்முன்னு சிரிக்கிறாங்க. அவங்க எதனா சொல்லலாம்.
முக்கியமா இந்த காட்சியை ஆடவர்கள் பார்க்கிறார்கள் இல்லை, பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ மோ வேப்பிலையா?
ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு
மோ
நான் இந்த விஷயம் முக்கியமா
மா
எதுக்காக சொல்றேன்னு என்னடா என்ன பார்க்க சொல்ற?
மோ மோ பார்க்க சொல்றேம்மா.
எதுக்கு சொல்?
ஓ
ஏய் டாபரு,
தேவடியா.
முக்கியமா இது எதுக்குன்னா பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்து கத்துக்குங்க.
ஆ அப்படிதாம்மா, அப்படிதான். ஒரு காலை பரப்பிக்கினா உக்காந்து சாப்பிட்டுனா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி நான் பக்கத்து வீடு போடுவான். ஓ சாப்பிடுமா, இருக்கிற மகாலட்சுமி சோறு போட முடியல. ஐயோ ஐயோ.
ஏண்டா என்னடி இப்படி வரானே? ஐயோயோ. ஏ
ஒரு ஐயோ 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 மா, உன் வாய் இந்த ஊர் ஏறி மாதிரி இருக்குது.
ம் ம்
ஆ போ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா, நல்லா போடு போடு. குச்சி எடுத்துன்னு வரட்டா?
ம்
குத்துறதுக்கா? ஆ ஆமாம், ஓகம் ஓகம். ஆ அது என்ன குத்தா? ஓகம் ஓகம். ஓ இதுதான் சொன்னேன். ஓகம் ஓகம். மோ மோ என்ன ஆச்சா? ப்ளீஸ் ப்ளீஸ். மோ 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 என்னம்மா ஆச்சா? என்னம்மா ஆச்சா? மா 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 என்னம்மா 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 ஆச்சு? என்ன ஆச்சு? ப்ளீஸ் ப்ளீஸ் மா மா மா. ஐயோ ஐயோ ஐயோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ. ஐயா சத்தியமா நான் இல்லைப்பா, நான் இல்லை. நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உள்ளிட்டு போனேன். நான் இல்லைப்பா. யாரோ ஒருத்தர் டீ எடுத்துன்னு வந்து அவுட்டாம்பா. எங்க அம்மா வாந்தி எடுக்க வச்சு ஆளே காண்பாரு, ஆளே காண்பாரு, வாந்தி எடுக்க வச்சு.
சப்ப பேரு
எங்கு பேனாரோ
அவர், சப்ப பேரு அவருக்கு.
அது பேரு?
ஐயோ சப்ப பேரு.
மோ மெதுவா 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 வாந்தி எடுத்துட்டு உன் வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகிங்குது.
ஐயோ என்ன பாமா,
ஆமா குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்? சப்பக்கிறல அவர் பேரு.
சரத்து காரணம், டீ எடுத்துன்னு கொடுத்த சரத்து காரணம்.
ஏதோடா
அது எங்கே போனார்னே தெரியல.
யார் மொத அவங்க?
அவர் டீ எடுத்துன்னு வந்துருக்காரு. ஆ சரத்து
யார் ஐயா? சதீஷ் காரணமா? இது எப்ப நடந்தது?
நீ தூங்கி நின்ற கல்யோ கல்யோன்னு கழிச்சிட்டாரு. மோ போவாதம்மா, இதுவும் நமக்கு நல்லதுதான்.
எதனால?
நீ என்ன பண்ண, ஒரு நாள் நிற்காத, நேராக கவர்மெண்ட் போயிடு, டோக்கன் போட்டு வார வாரம் செக் பண்ணாரு.
ம்
ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒரு நாள் நிறுத்திடாத.
ம் ஆ
கவர்மெண்ட் நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுக்கினாரு, துட்டு வாங்கி மற்ற வீடு கட்டிடலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
வாந்தி எடுத்துக்கிறியா?
வாந்தி எடுத்தேன், மாசமாக்கிறதுக்கு வாந்தி எடுத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாட்டை தெருவில் போற தெருநாய் தின்னும்.
தண்ணி துண்ணுந்தியோ.
நான் தெருநாய்.
சாரி.
இந்த எங்க அம்மாவுக்கு கொம்பு தேரு பிடிக்கும்.
அடைக்கலம் என்று நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். உன்னவனவனோ நானும் அண்ணன் காட்டி வழியம்மா அன்பாய் பிறந்த சதியம்மா.
என்ன எவ்வளோ எவ்வளோ உன் வீட்டில் ஆடு மாடு மேய்ச்சிருந்தேன்.
அது பாட்டில் வந்து
ஏன்னா பாட்டில் எவ்வளோ நான் வருது. அதான் நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏம்மா ராவா குடிச்சான்னா ராவா குடிச்சா வேவிச்சா ஏரியும்.
அந்த வயிறு எரியுது இல்லடா.
வேற என்ன?
இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியல.
அம்மா உன்னு ஆட்ட மாட்டேன்றாமாவா?
ஆ
ஏன்னா ஒன்று மாதிரியே இருக்கிற அல்ல இல்லப்பா, அதனால ஆட்ட மாட்டேன்றா. நெட்டு பேசணும் ஒன்று அடிச்சுடுவா பழகுது. நான் இருக்கத்தான் பயந்து இந்த முன்னுக்குறா.
அடிப்பா அடிப்பா. ஆ ஏன் என்ன நீ என்ன அவளுக்கு என்ன வேணும்?
இல்லை இல்லைன்னு அடிச்சுடுவா ஒன்று.
ஏன் என்ன நீ என்ன அவளுக்கு என்ன?
சித்தப்பா மாரி அந்த பொண்ணுக்கு நான் சித்தப்பா மாரி.
ஓ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும். அவ சித்தின்னு கூப்பிடல, இவன் சித்தப்பா வண்டி. அதான் அந்த ரெட் கலர்
பார்த்தா எல்லாருக்கும் புரியுது.
எப்பா டீலாம் வேணாம்.
நீதானா அந்த குயில்?
டீ அதை புள்ள குத்துருப்பாங்க.
அப்பா சரிம்மா, இன்னைக்கு யார் வர்றது?
ஒன்றும் இல்லை. என்னன்னா அவளை அடிக்கக்கூடாது. இதுக்கப்புறம் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கார் வராரு.
ஆமா ஆமா, யார் அண்ணன் வராரா?
நானு
அண்ணி அண்ணெல்லாம் சொல்ல பத்திரமா பார்த்துக்கணும்.
என் கணவர் வந்தா ரெண்டு ஒரு முடிவு நான் பார்க்கல.
1 2 2 1 பார்த்துலாம்.
அம்மா பேரே மாத்திடுறேன்.
கோயிந்தமானு வச்சுறேன்.
ஆஹா.
வாமா.